ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய தகவல், அதாவது Pgtrb பற்றிய ஒரு முக்கிய தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த Pgtrb exam எதுக்காக நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகளில் மேல்நிலை பள்ளிகளில் இருக்கக்கூடிய 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பாடப்பிரிவுகளை எடுக்கக்கூடிய ஆசிரியர்களை தேர்வு செய்வதற்கான ஒரு எக்ஸாம் தான் இந்த Pgtrb exam. ஓகேங்களா? ஸோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்வதற்காக தான் இந்த எக்ஸாம் நடத்துகிறாங்க. இந்த எக்ஸாம் இந்த ஆண்டிற்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஆனுவல் பிளானரில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மந்தில் ரிலீஸ் பண்ணி நவம்பரில் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறதா நமக்கு டென்டேட்டிவாக நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஆனுவல் பிளானர் வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் இப்போ ஜூலை நடக்குது, அடுத்த மந்த்து ஆகஸ்ட். ஸோ அப்போ அடுத்த மந்த்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த தேர்வு தான் நமக்கான கடைசி வாய்ப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ நமக்கு கடைசி வாய்ப்பு அப்படின்னும் பொழுது நம்ம எப்படி தயாராகணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தயாராகணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் உங்களுடைய மைண்டில் நான் தேர்வில் செலக்ட் ஆனால் இந்த சொசைட்டியில் நமக்கான ஒரு மரியாதை கூடும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நமக்கு தேவையானதை நாமளே பூர்த்தி செஞ்சுக்கலாம், ஒரு மன நிறைவு கிடைக்கும். ஸோ நீங்கள் பாசிபிலிட்டியான ஒரு விஷயத்தை மைண்டில் ஃபஸ்ட்டு ஏற்றிக்கோங்க. ஏற்றுனதுக்கு அப்புறமேல் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கான ஒரு பூஸ்டப் வந்து அதிகமாகும். ஓகேங்களா? எப்போவுமே நெகட்டிவிட்டியாகவே நீங்கள் மைண்டில் யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. நாளைக்கு படிக்கலாம், இன்றைக்கி ஒன்றும் முடியல, நாளைக்கு படிக்கலாம், நாளைக்கு படிக்கலாம், இந்த மனநிலைக்கே தயவு செய்து வராதிங்க. ஒவ்வொரு நாளும் நமக்கு ஸ்ட்ரகிள் இருந்துகிட்டே தான் இருக்கும் நம்ம லைஃப்பில். இந்த ஸ்ட்ரகிளை நீங்கள் தாண்டி வந்தால் மட்டும்தான் நம்மளோட கோலை அச்சீவ் பண்ண முடியும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம யோசனை பண்ணி யோசனை பண்ணி 5-6 மாத காலம் ஆயிடுச்சு. நமக்கு ஆனுவல் பிளானர் விட்டு 6 மாதம் ஆயிடுச்சு. உங்களுடைய மனசாட்சியை தொட்டு பாருங்கள். படிக்கலாம் படிக்கலான்னு யோசனை பண்ணிட்டே இருப்போம். வேக்கன்சி அதிகரிக்குமான்னு யோசனை பண்ணுவோம். எப்போ நோட்டிஃபிகேஷன் விடுவாங்கன்னு யோசிப்போம். ஆனால் இதற்கு நோட்டிஃபிகேஷன் விட்டு நம்ம எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆகணும்னா கண்டிப்பாக என்ன தேவைங்க, நம்ம அதற்கான எஃபோர்ட் தேவை. அந்த எஃபோர்ட் கொடுத்துருக்கோமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துருக்கவே மாட்டோம். அதாவது ஒரு சில பேரை நான் சொல்லிகிட்ருக்கேன், நம்ம வந்து ஒன்று ஜெயிக்க மாட்டோம்னு முடிவு பண்ணிட்டோன்னா கண்டிப்பாக நம்ம அடுத்த வேலையை நோக்கி போயிடுவோம். ஜெயிச்சிருவோம்னு நினச்சா நம்ம அதனை நோக்கி பயணிச்சிட்டே இருப்போம். இந்த இன்பிட்வீனில் இருக்கக்கூடியவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கஷ்டப்படுவாங்க, திரும்ப விட்டுருவாங்க, கஷ்டப்படுவாங்க, விட்டுருவாங்க. அதாவது படிப்பாங்க, அப்புறம் கொஞ்ச நாள் படிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் யூஸே கிடையாது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, வேலைக்கு போகணுன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது இறுதி வாய்ப்பாக எடுத்துக்கோங்க. உண்மையாலுமே இது இறுதி வாய்ப்பு தான். வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன் அனௌன்ஸ் பண்ணதை விடவே அதிகமாக தான் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ கூட நமக்கு வந்து ஒரு தகவல் பரவிட்டுருக்கு, 3900 சில்லறை வந்து வேக்கன்சி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவே வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு தகவலாக எடுத்துக்கிட்டு நீங்கள் படிங்க. ஒரு வேக்கன்சியாக இருந்தாலும் நம்ம நல்லா படித்தோன்னா கண்டிப்பாக நமக்கு தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ வேக்கன்சியை மைண்டில் வச்சிக்கவே வச்சிக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணணும், நான் ஜெயிக்க போகிறேன், எனக்கு ஒரு சீட்டு கன்ஃபார்ம், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதற்கு நீங்கள் அதை கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? நான் ஓட்ட பந்தயத்தில் கலந்துக்கிட்டேன், ஆனால் நான் ஓடி ஜெயிப்பேனான்னு நினச்சா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி போட்டி ஆரம்பித்து விசில் அடித்ததுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா ஓடும் பொழுது பக்கத்தில் பக்கத்தில் பார்த்தாலும் ஜெயிக்க முடியாது. அவனுடைய பார்வை எங்கே இருக்கும்? அந்த ஜெயிக்கக்கூடிய எல்லை கோட்டை நோக்கி தான் இருக்கும். அந்த எல்லைக்கோடை மட்டும்தான் பார்ப்பான், அவன் தான் ஜெயிச்சு வருவான். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, நம்மளுடைய குடும்ப நிலைமை தெரியும். ஸோ நம்ம முன்னேறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா யாரையும் பேஸ் பண்ணாதீங்க, எதையும் நோக்கி போகாதீங்க. நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு 24 மணி நேரத்தில் ஒரு 2 மணி நேரம் உங்களுக்காக ஒதுக்குங்க, கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. ஓகேங்களா? ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த இறுதி வாய்ப்பை பயன்படுத்தி நல்லா படித்து தேர்வில் தேர்ச்சி அடையுங்க. All the best. Thanks for வாட்சிங் now. Thank you to all.